இது நாள் வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் கவலைப்படாத நாட்களே இல்லைன்னு தாங்க சொல்லணும். தினமும் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரிங்க, இவங்க கவலைன்றதுல மூழ்கி போய் ரொம்பவே கண்ணீரோடு தாங்க இருப்பாங்க. தனிமையிலேயே அதிக வாழ்க்கையை கழிச்ச ஒரு நபர்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தாங்க. இவங்களுக்கும் சொந்த பந்தம், குடும்பம், நண்பர்கள், உறவினர், காதலி, காதலன்ட்டு எல்லா பாக்கியமும் வேணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனா இவர்கள் ஆசைப்பட்டா மட்டும் நடந்துருவாங்க, அந்த கடவுளுடைய கொடுப்பன வேணாமா அப்படின்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில தினமும் கஷ்டங்களும் கண்ணீர்களும் மட்டும்தாங்க மிச்சமாகிட்டே இருந்துச்சு. நாளுக்கு நாள் மனசு உடைஞ்சு போனாங்க. வாழ்க்கையில இதுக்கு மேல நம்மளால என்னடா செய்ய முடியும், இதுக்கு மேல நம்மளுடைய வாழ்க்கையை வாழணுமா அப்படின்ற அளவுக்கு இவர்கள் மனசு உடைந்து நொந்து போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இன்னைக்கு வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களால சந்தோஷமா வாழ முடியல. எல்லாரு கூடயும் சகஜமா பேசி பழக முடியல. தனிமையான ஒரு வாழ்க்கையும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையுமாக வாழ்ந்தார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். முக்கியமா எனக்கு என்னைக்கு சாமி சாவு வரும், என்னுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நினைச்சு எனக்கு பயமா இருக்கு சாமி, நான் இப்ப வாழ்றதுக்கு இப்ப சார்ந்து அந்த கடவுள் உங்ககிட்ட வந்துடலாம் போலயே இருக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளை பார்த்து, அந்த சாமி கடவுளை பார்த்து இவங்க வேண்டாத நாட்களே கிடையாதுங்க. ஆனா இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கல இது நாள் வரைக்கும். ஆனா இனி உங்களுடைய கவலைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில சிறு வயதுல இருந்து நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள், பிரச்சனைகள்னு ஒண்ணு விடாம உங்களுடைய வாழ்க்கையில காணாமல் போய் மறைந்து போய் உங்க வாழ்க்கை முழுக்க சந்தோஷத்தை பெறக்கூடிய நாட்களாக இனி அமைய போகுது. நீங்க நம்புவது இது கடினம் தான், ஆனா நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்களே நம்புவீங்களே, அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. சரி, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இதுக்கப்புறமா வாழப்போகிறார் என்பதை பற்றியெல்லாம் இந்த ஒரு முழு பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்க நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, ரிஷபராசிக்கார அன்பர்களே, நீங்க கொடுத்து வைத்த வாழ்க்கை போல முதல் நாள், அதாவது நீங்க ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அதுல நீங்க வெற்றி பெற ஆரம்பிப்பீங்க. முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப நாட்களாகவே பிரச்சனைக்கு மேல இருந்திருக்கும். முக்கியமா நீங்க இப்போ கூட வேலைக்கு போனா கூட அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்களை கேலி பண்றது, கிண்டல் பண்றது, இன்னைக்கு கூட உங்களை அள வச்சிருக்க கூட இருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேலைக்கு போகக்கூடிய இடத்துல உங்களுக்கு மரியாதை கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். மற்றவர்கள் முன்பு மதிப்புகளை நீங்கள் கொஞ்சம் பெறுவீர்கள். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்க இது நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில சம்பள உயர்வு இல்லைன்னு அவங்க கிட்ட கேட்டு கெஞ்சி என்னென்னமோ பண்ணி பார்த்தீங்க. ஆனாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது இன்னைய வரைக்கும் மாறல. சம்பள உயர்வு இல்லாம நீங்க பல நாட்களாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில சம்பள உயர்வு என்பது கட்டாயமாக இருக்கும். முக்கியமா நீங்க எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்க போகுது. நீங்க இதற்கு முன்பு வரைக்கும் இந்த அளவுக்கு சம்பள வளர்ச்சின்றது இருந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சம்பள வளர்ச்சி என்பது பயங்கரமா இருக்கும். நீங்க அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு சந்தோஷப்படலாம் உங்களுடைய வாழ்க்கையில.
அதோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாத ஒரு குணமாக, மகிழ்ச்சி இல்லாத ஒரு தனமாக இருந்திருக்கும். ஒவ்வொரு நாளிலுமே நீங்க சந்தோஷமா எழுந்து வேலைக்கு போகணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா உங்களுடைய நேரம் என்னமோ உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட சந்தோஷம் என்பது இல்லாமல் கஷ்டங்களையும் துன்பங்களையும் மட்டுமே தான் அன்னைக்கு பார்க்கிற மாதிரி இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்கக்கூடியதாக அமையும். அதாவது காலை பொழுதுல எழுஞ்ச ஒன்னத்துல இருந்து அந்த இரவு முடிகிற வரைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் பெருசா யோசிச்சு கவலைப்படாம சந்தோஷமாவே இருந்திருக்கலாம். நீங்க ஆசைப்பட்ட அந்த ஒரு வாழ்க்கை என்பது இனிதாங்க உங்களுக்கு அமைய போகுது. உங்க கண்ணு முன்னாடி நிறைய விஷயங்கள் தவறுதலாக இருந்தாலும் இனி உங்க கண்ணு முன்னாடி தப்புன்ற ஒரு விஷயம் இல்லாமல் சந்தோஷமான ஒரு விஷயத்தை நீங்க வாழ அனுபவிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கவலையாகவும் பிரச்சனையாகவும் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாங்க? இவங்களுடைய குடும்ப பிரச்சனை தாங்க. ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்துக்கு 1000 உதவிகள் செஞ்சாலும் அவர்களை ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்டு தனிமையிலே எப்படின்னா இவங்க உதவி செய்வாங்க, ஆனா இவங்களுடைய உதவியை ஒருத்தர் கூட கண்டுக்க மாட்டாங்க. இவங்களுடைய உதவியை பத்தி நினைச்சு ஒருத்தவங்க கூட சந்தோஷப்பட மாட்டாங்க. நீ என்ன வேணா பண்ணிக்கோப்பா, எனக்கு என்ன வந்துச்சுப்பான்ற அளவுல தான் இவர்களுடைய வாழ்க்கை என்பது இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துல மதிப்பையும் மரியாதையும் முழுவதுமாக பெறுவார்கள். முக்கியமா மத்தவங்க எல்லோரும் இவர்களை ஏளனமா பேசியிருப்பாங்க. மத்தவங்க முன்னாடி இவங்க அசிங்கப்பட்டு கூனி குறுகி கூட நின்றுப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் முன்பு மரியாதை மிக்க ஒரு நபராகும், மற்றவர்கள் முன்பு இவங்க இப்படியாப்பா அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகைகள்ல இவர்களுடைய வாழ்க்கை என்பது அமையும். முன்னாடி எல்லாம் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய சில தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். கண் முன்னாடி நீங்க குடும்பத்தார்களை இழந்திருப்பீங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை, நீங்க ரொம்ப நெருக்கமா வச்சிருக்கக்கூடிய நபர்களை கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்து தவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு இழப்பையும் தவிப்பையும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மீண்டும் ஒன்று சேர்ந்து அவங்களோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய தருணம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். முந்தி நடக்காத விஷயங்கள் நடக்கக்கூடிய காலங்களாக தான் இனி இருக்க போகுது. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். முக்கியமா உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்பதோடு அவர்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளையும் எடுப்பார்கள். இதற்கு முன்பு வரைக்கும் எத்தனையோ முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில அந்த வெற்றி பயணத்துல பாத்தீங்கன்னா கடைசி நிமிடத்துல தோல்விகள் என்பது கிடைச்சிருக்கு. ஆனா இனி தோல்விகள் இல்லாத வெற்றிகளை மட்டுமே பார்ப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நெருக்கமா இருக்கக்கூடிய சில நபர்கள் இவர்களை எப்போதுமே காயப்படுத்திட்டே இருந்திருப்பாங்க. இவங்களுடைய அன்புக்காக, அவங்களுடைய அன்புக்காக இவங்க அவங்க என்ன சொன்னாலும் சரி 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 சரின்ட்டு அப்படியே இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு உங்களுடைய மனசு அளவுல இருக்கக்கூடிய குறைகளிலிருந்து நீங்க வெளியே வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். உங்க கண்ணு முன்னாடி செய்யக்கூடிய தவறுகளை நீங்க தட்டி கேட்பீங்க. அதுவும் முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய குடும்பத்தார்கள் எப்போதும் உங்களை கேவலமாப்படுத்துறது, இழிவுபடுத்துறதே இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட மாறி நல்லது நடக்க போகுது. நீங்க ஆசைப்பட்டபடி உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இனி அமைச்சுப்பீங்க. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க ரொம்ப காலமா ஆசைப்பட்டிருந்தபடி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொந்தமா வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுவும் சொந்தமா வீடு வாங்குறத பார்த்து உங்களுடைய உறவினர்கள், சொந்த பந்தங்கள்னு ஒட்டுமொத்த நபர்களும் பொறாமைப்படுவார்கள்.
அவ்வளவு இதுக்கு உங்க மேல பாத்தீங்கன்னா பொறாமை எண்ணத்துல சூனியம் இந்த மாதிரி பண்ற விஷயங்கள் கூட வைக்க தயங்க மாட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நீங்க வாங்கக்கூடிய வீடும் சரி, நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த பணமும் சரி பெருக போகுதுங்க. மிகப்பெரிய அளவுல ரிஷபராசினுடைய வாழ்க்கை பெருக போகுது. அதனாலேயே பல நபர்களுக்கு பொறாமை எண்ணம் என்பது ரொம்ப அதிகமா வருங்க. இந்த பொறாமை எண்ணத்தால பல நபர்கள் அவஸ்தைப்படுவாங்க, ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட போகுதுங்க. இதோடு சேர்த்து வச்சு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா ஆசைப்பட்ட மாதிரி இவர்கள் சொந்த வீடோடு சேர்த்து வைத்து சில பணம் சேர்த்து நகை, அதாவது தங்க நகை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டங்களில் தங்க நகை என்பது பல மடங்கு உயர்ந்துகிட்டு இருக்குன்னு தாங்க சொல்லணும். அப்படிப்பட்ட தங்க நகையை நீங்கள் சொந்தமாக்குவதற்கான சூழ்நிலைகளும் சொந்தமாக்குவதற்கான நேரமும் வந்துருச்சுன்னு தாங்க சொல்ல முடியும். அதுவும் கொஞ்சமா இல்லைங்க, மற்றவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சொந்த நகையை வாங்க போறீங்க. முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே இனி காணாமல் போய் நீங்க சொந்த நகைகள் வாங்கி மற்றவர்கள் முன்பு ஒரு மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். அதோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட சந்தோஷமா குழந்தை பெற்று திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தை பெறக்கூடிய நிறமும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். திருமண வாழ்க்கையில நீங்க காலங்காலமா சந்தோஷம் வேணும் வேணும்னு நீங்க என்னென்னமோ பண்ணி பார்த்தாலும் உங்களால திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தை கொண்டு வர முடியாம கவலைப்பட்டிருக்கீங்க. ஆனா அப்படிப்பட்ட கவலைகள் என்பது இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்தபடி சந்தோஷத்தை நீங்க பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இது அமைய போகுதுன்றத உறுதியா சொல்ல முடியுங்க. நீங்களே நம்ப மாட்டீங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. இனி எந்த ஒரு பயமும் வேண்டாம். ரிஷபராசிக்காரர்கள் எதை செய்ய நினைத்தாலும் சரிங்க, அதுல அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். முக்கியமா நீங்க இனி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளிலுமே ஒவ்வொரு முன்னேற்றங்களிலுமே பார்க்க பொறாமை தான் படுவாங்களே தவிர உங்க அளவுக்கு இனி யாரும் உயர மாட்டாங்க. உங்களுடைய குடும்பத்தார்களே என்னப்பா இவன் இப்படி வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வேணான்னு ஒதுக்கி வச்சவங்க கூட உங்களை தேடி வருவாங்க. உங்க மேல அன்பையும் பாசத்தையும் பயங்கரமா காமிப்பாங்க. இனி நீங்க தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் உங்க கூட உங்க வாழ்க்கையில இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இனி உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது. தைரியமா இருக்கலாங்க, நம்பிக்கையோடு இருக்கலாங்க. உங்க வாழ்க்கையில இனி கஷ்டம் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்கன்றதுல எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காதுங்க. நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள். கட்டாயமா நல்லது நடப்பதற்கான காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களை நம்பிட்டு எந்த ஒரு விஷயத்தினாலும் பண்ணுங்க. கண்டிப்பா நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் காண்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தருணம் உங்களுக்கு அமையும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் கட்டாயம் நல்லது நடக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு இருந்தவர்கள் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.